குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். தந்தி ஊடகத்தில் மக்கள் மன்ற நிகழ்வில் முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா ஊடக விவாதத்தில் வந்து சாட்டை துரைமுருகன் கலந்துக்கிற விஷயம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாக இருக்கு. ஏற்கனவே வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் கலந்து கொள்வதாக ஒரு நிகழ்வு இருந்து அவருடைய பெயர் அறிவித்த பிறகு அதன் பிறகு அவர் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு அந்த நிகழ்வில் அவர் வந்து இல்லாமல் இருந்தார். இது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கு ஏற்படுத்தியிருந்தது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வளாகத்தின் வாசல் வரைக்கும் வந்து நின்று சாட்டை துரைமுருகன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்தே அப்படியே கிளம்பிட்டாங்க. அவர் இல்லை அப்படின்னா அதன் பிறகு அங்கே இருந்து என்ன செய்வது அப்படிங்கிற மாதிரி அந்த நிகழ்வில் கலந்துக்கலாம அவர்களும் கிளம்பி வந்தாங்க. ஆனால் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு ஏமாற்றம் அளிக்காத வகையில் சாட்டை துரைமுருகன் கலந்து கொண்டும் அத்தனை நாம் தமிழர் கட்சி உறவுகளும் வந்து பார்த்திங்கன்னா நேரில் அமர்ந்து அவருடைய பேச்சுக்களை கவனிச்சுட்டு வந்திருந்தாங்க. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவர்களை வந்து தொடர்ச்சியாக விஜய் அவர்களை தாக்கி பேசுகிறாரு. அதற்கான காரணம் என்ன? அண்ட் இவர் இப்படி செய்வதற்கான ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா திமுகவிடமிருந்து பணம் வாங்கிட்டார், அதற்காக அவருக்கு பணம் வருகிறதுங்கிற ஒரு பொய் குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக எல்லாரும் வச்சிட்டு இருக்காங்க. அதற்கு இந்த முறை தெளிவான பல பதிலடிகளை கொடுத்திருக்காருங்க. இப்போ வெளியாகியிருக்க அந்த ப்ரொமோவில் கூட அணில்களை வச்சு செஞ்சிருக்காரு சாட்டை துரைமுருகன் அவர்கள். நாம் தமிழர் கட்சிக்கு வருகிற அத்தனை வாக்குகளும் அவர்களது உழைப்புக்காகவும் அண்ணன் seeman அவர்களுடைய பேச்சுக்காகவும் தமிழ் தேசிய அரசியலுக்காகவும். ஆனால் ரொம்ப இலகுவாக ஒரு நடிகருடைய அந்த ரசிகர்கள் கூட்டம் தான் வாக்கு செலுத்தியதால் இந்த அளவுக்கு வந்திருக்கு நாம் தமிழர் கட்சிங்கிறது அப்பட்டமான எவ்வளவு அபத்தமான ஒரு பொய் பிரச்சாரங்கிறத மக்கள் புரிந்து கொள்ளணுங்கிறதுக்காகவே நம்ம அதை பதிவு செய்ய வேண்டியதாக இருக்குது. உடனடியாக சாட்டை துரைமுருகன் அவர்கள் கூட வந்து அந்த வாக்குகளுக்கெல்லாம் விஜய் தான் காரணமாமேன்னு சொல்லிட்டு நெறியாளர் கேட்கும்போது இப்போ விஜய யாரு அப்படின்ற மாதிரி ஒரு கேலி கிண்டலாக ஒரு விஷயம் பண்ணாங்க. காரை வச்சிருந்தது சொப்பன சுந்தரி, அவங்கள யார் வச்சிருக்காங்கன்ற அந்த இதுவை மாதிரி விஜய் அவர்கள் வந்து ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா எதிர்கொண்டு நிற்க முடியாமல் ஓடி போன ஒரு நபர் எப்படி தலைவராக இருப்பாருங்கிறது தான் அது. சாட்டை துரைமுருகன் வச்ச கேள்வி மட்டும் இல்லாமல் அனைத்து தமிழ் மக்கள் மனதில் இருக்க கேள்வியாகவும் அது இருக்கிறது. நாளைய தினம் இரவு 8 மணி அளவில் இந்த நிகழ்வு வந்து வெளியாக இருக்குங்க. ஒரு மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கக்கூடிய இந்த சம்பவத்தில் சாட்டையுடைய பேச்சு மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாக மாறப்போகிறங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது.